தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, நவம்பர் 1989. Ready for hardwords dictation. கூடியிருக்கும் ஆசிரியர்களே, முதல் முதலில் நன்றி கலந்த ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் பயணத்தில் படிப்படியாக முன்னேற்றம் விளங்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். கல்விச் செல்வம் படிக்க வேண்டுமென்ற தினம் தினம் கற்கும் பயிற்சி ஏற்பட்டுவிடும். உயர்ந்தோர் தாழ்ந்தோர் வித்தியாசம், ஏழை பணக்காரர் கோடிக்கணக்கான கற்றவர்களாக அடைவார்கள். ஆரம்ப பள்ளிகளில் வசதியற்ற சிறுவர்களுக்கு இலவசமாக அளிக்கப்படுகின்றன. புத்தகங்களும் தரப்படுகின்றன. சொல்ல வேண்டுமானால் தகுந்த வசதிகள். கடைசியாக திரும்பவும் கற்க வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டும். உடல் வளர்ச்சிக்கு விளையாட்டுகளிலும் எந்தெந்த சமயத்தில் செய்ய வேண்டுமோ செய்துவிட வேண்டும். மாணவர்களாகிய வருங்காலத்தில் தொடங்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
நம்பிக்கொண்டிருக்கிறது. தாமதம் செய்ய வேண்டாம் என்று வாய்ப்பளித்த அண்ணா சாலையில் உள்ள சகோதரர்களுக்கு அமெரிக்கன் மருத்துவமனையின் விரிவாக்கப் பகுதிக்கு கட்டில்கள் நகர்த்தி நாற்காலிகள் உறுதியுடன் ஏற்ற வகையாகவும் கொண்டு வந்து சேர்க்க முடியுமா தெரிவிக்க வேண்டுமென்று. விலைப்பட்டியலை நிர்வாகக் குழுவில் ஆர்டர் கழிவுத் தொகை கடிதத்தில் மறக்காமல்.
நவம்பர் 1989. தலைவர் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் ஆசிரியர்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியின் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முக்கியமாக வேண்டுவது கல்வி செல்வம் ஆகும். அதனை இளமை பருவத்தில் உள்ள நீங்கள் எளிதில் பெற முடியும். கல்விக்கு கரை இல்லை. கல்வி கற்க காலம் குறைவு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் மேலும் படிக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்க வேண்டும். இவ்வாறு தினம் தினம் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் நாளாவட்டத்தில் தானாகவே கற்கும் பயிற்சி ஏற்பட்டுவிடும். கல்வி செல்வத்தை அடைய உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வித்தியாசம் இல்லை. ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லை. நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் கல்வி கற்றவர்களாக இருந்தால் நாட்டில் உள்ள ஆட்சியும் நல்லதாக அமையும். அதனால் எல்லா மக்களும் பலன் அடைவார்கள். அடுத்தபடியாக இன்றைய தினம் ஆரம்ப பள்ளிகளில் வசதியற்ற சிறுவர்களுக்கு மதிய உணவும் சீருடையும் இலவசமாக அளிக்கப்படுகின்றன. அத்துடன் பாட புத்தகங்களும் தரப்படுகின்றன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஏறக்குறைய படிக்கும் எல்லா மாணவர்களுக்கும் தகுந்த வசதிகள் ஆங்காங்கே செய்து கொடுக்கப்பட்டு வருகின்றன என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். மாணவர்கள் என்ற இந்த பருவம் திரும்பவும் வராது. ஆகவே இந்த பருவத்தில் கற்க வேண்டிய எல்லாவற்றையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அத்துடன் உடல் வளர்ச்சிக்கு தேவையான விளையாட்டுகளிலும் ஈடுபட வேண்டும். செய்ய வேண்டிய பணி ஒவ்வொன்றையும் எந்தெந்த சமயத்தில் செய்ய வேண்டுமோ அதை அப்போதைக்கப்போதே செய்துவிட வேண்டும். அதுதான் நல்ல பழக்கம் ஆகும். இன்றைய மாணவர்களாகிய நீங்களே வருங்காலத்தில் நாட்டின் தலைவர்களாக வரக்கூடியவர்கள். ஆதலால் இன்று முதல் நன்றாக படிக்க தொடங்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நாடு உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறது. இனிமேல் தாமதம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி நான் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராஜா சகோதரர்களுக்கு வேலூர் அமெரிக்கன் மருத்துவமனை அதிகாரி 6/3/1980 தேதியிட்டு எழுதிய கடிதம். அன்புடையீர், எங்கள் மருத்துவமனையின் புதிய விரிவாக்க பகுதிக்கு சுமார் 500 கட்டில்கள் தேவைப்படுகின்றன. அதே அளவில் நகர்த்திச் செல்லும் நாற்காலிகள், சாய்வு நாற்காலிகள் போன்றவைகளும் தேவைப்படுகின்றன. அவை உறுதியுடன் நீண்ட கால உழைப்பிற்கு ஏற்றவையாகவும் இருக்க வேண்டும். அவற்றை தங்கள் செலவிலேயே எங்கள் இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க முடியுமா என்பதையும் தெரிவிக்க வேண்டுமென்று கோருகிறேன். அவற்றிற்கான விலைப்பட்டியலை அனுப்பினால் எங்கள் மருத்துவமனை நிர்வாகக் குழுவில் பரிசீலனை செய்து ஆர்டர் தர வசதியாக இருக்கும். மேலும் மொத்தமாக வாங்கும்போது எவ்வளவு கழிவுத்தொகை தர இயலும் என்பதையும் தங்கள் கடிதத்தில் மறக்காமல் குறிப்பிடவும். விரைவில் தங்கள் பதிலை எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள நவம்பர் 1989.
Increasing speed. It's ready.
தலைவர் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் ஆசிரியர்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியின் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் பெருமையடைகிறேன்.
நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முக்கியமாக வேண்டுவது கல்வி செல்வம் ஆகும். அதனை இளமை பருவத்தில் உள்ள நீங்கள் எளிதில் பெற முடியும். கல்விக்கு கரை இல்லை. கல்வி கற்க காலம் குறைவு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் மேலும் படிக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்க வேண்டும். இவ்வாறு தினம் தினம் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் நாளாவட்டத்தில் தானாகவே கற்கும் பயிற்சி ஏற்பட்டுவிடும். கல்வி செல்வத்தை அடைய உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வித்தியாசம் இல்லை. ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லை. நாட்டிலுள்ள கோடிக்கணக்கான மக்கள் கல்வி கற்றவர்களாக இருந்தால் நாட்டில் உள்ள ஆட்சியும் நல்லதாக அமையும். அதனால் எல்லா மக்களும் பலன் அடைவார்கள். அடுத்தபடியாக இன்றைய தினம் ஆரம்ப பள்ளிகளில் வசதியற்ற சிறுவர்களுக்கு மதிய உணவும் சீருடையும் இலவசமாக அளிக்கப்படுகின்றன. அத்துடன் பாட புத்தகங்களும் தரப்படுகின்றன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஏறக்குறைய படிக்கும் எல்லா மாணவர்களுக்கும் தகுந்த வசதிகள் ஆங்காங்கே செய்து கொடுக்கப்பட்டு வருகின்றன என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். மாணவர்கள் என்ற இந்த பருவம் திரும்பவும் வராது. ஆகவே இந்த பருவத்தில் கற்க வேண்டிய எல்லாவற்றையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அத்துடன் உடல் வளர்ச்சிக்கு தேவையான விளையாட்டுகளிலும் ஈடுபட வேண்டும். செய்ய வேண்டிய பணி ஒவ்வொன்றையும் எந்தெந்த சமயத்தில் செய்ய வேண்டுமோ அதை அப்போதைக்கப்போதே செய்துவிட வேண்டும். அதுதான் நல்ல பழக்கம் ஆகும். இன்றைய மாணவர்களாகிய நீங்களே வருங்காலத்தில் நாட்டின் தலைவர்களாக வரக்கூடியவர்கள். ஆதலால் இன்று முதல் நன்றாக படிக்க தொடங்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நாடு உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறது. இனிமேல் தாமதம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி நான் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராஜா சகோதரர்களுக்கு வேலூர் அமெரிக்கன் மருத்துவமனை அதிகாரி 6/3/1980 தேதியிட்டு எழுதிய கடிதம். அன்புடையீர், எங்கள் மருத்துவமனையின் புதிய விரிவாக்க பகுதிக்கு சுமார் 500 கட்டில்கள் தேவைப்படுகின்றன. அதே அளவில் நகர்த்திச் செல்லும் நாற்காலிகள், சாய்வு நாற்காலிகள் போன்றவைகளும் தேவைப்படுகின்றன. அவை உறுதியுடன் நீண்டகால உழைப்பிற்கு ஏற்றவையாகவும் இருக்க வேண்டும். அவற்றை தங்கள் செலவிலேயே எங்கள் இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க முடியுமா என்பதையும் தெரிவிக்க வேண்டுமென்று கோருகிறேன். அவற்றிற்கான விலைப்பட்டியலை அனுப்பினால் எங்கள் மருத்துவமனை நிர்வாக குழுவில் பரிசீலனை செய்து ஆர்டர் தர வசதியாக இருக்கும். மேலும் மொத்தமாக வாங்கும் போது எவ்வளவு கழிவுத் தொகை தர இயலும் என்பதையும் தங்கள் கடிதத்தில் மறக்காமல் குறிப்பிடவும். விரைவில் தங்கள் பதிலை எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.